உன்னோடு நான் இருந்து உனக்காக வழக்காடுவேன், அச்சுறுத்துவோர் எவருமின்றி, அச்சுறுத்துவோர் எவருமின்றி, அமைதியிலே நீ இளைப்பாறுவாய், அமைதியிலே நீ இளைப்பாறுவாய். யாக்கோபே நீ வேரூன்றுவாய், என் மகனே நீ வேரூன்றுவாய். எரேமியா 46 அதிகாரம் 27 28 வசனங்களில், என் தாசனாகிய யாக்கோபே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே நீ கலங்காதே அப்படின்னு சொல்லுவார். என் தாசனாகிய யாக்கோபே. யாக்கோபு ஒரு எத்தன் தான், ஒரு ஏமாற்றுக்காரன் தான். ஆனாலும் கூட கர்த்தர் அவனை தாசன் என்று அழைக்கிறார். நம்மையும் கூட அப்படித்தான் ஆண்டவர் செய்கிறார். என் தாசனே, என் தாசனாகிய நம்ம பேரை போட்டு அழைக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர் நம்மை பாதுகாக்கிறார். நம்ம பயப்படாதேன்னு சொல்றாரு, கலங்காதேன்னு சொல்றாரு. உன்னை தத்தளிக்க பண்ண மாட்டேன், நீ சோர்ந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு தைரியம் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார், பலப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். ஆமென்.